அவர் அடிச்சுக்கிறதை பார்க்க முடியல. annamalai கையை பிடித்து கதறிய பெண்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் ஒருவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து அரசியல் தலைவர்களும் பிரபலங்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாஜக தலைவர் annamalai இன்று சாட்டையால் அடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக கூறியிருந்தார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன். இன்றிலிருந்து 40 நாட்கள் விரதம் இருக்கப் போகிறேன். பிப்ரவரி மாதம் அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனிடம் முறையிடப் போகிறேன் என கூறியிருந்தார். அந்த வகையில் annamalai இன்று காலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். இந்த நிலையில் annamalai சாட்டையால் அடித்துக் கொண்ட பிறகு பெண்கள் அவரது கையை பிடித்து கதறி அழுதனர். இதில் ஒரு பெண், நீங்க அடிச்சுக்காதீங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் எங்களை சாட்டையால் அடித்துக் கொள்கிறோம் என பேசியுள்ளனர். பின்னர் எங்கள் தலைவர் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வது திருமாவளவனுக்கு கேலியாக இருக்கிறது. பெண்களின் நிலைமை என்ன கேலியாக உள்ளதா? எங்கள் தலைவர் முதல்வராக இருந்திருந்தால் சம்பவம் நடந்த மறுநாளே குற்றவாளி உயிருடன் இருந்திருப்பாரா? எங்கள் தலைவரிடம் ஆட்சி பொறுப்பு இல்லை. அவரால் என்ன செய்ய முடியும்? எவ்வளவு தூரம் போராட முடியும்? அதனால் தான் அவர் தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறார். பெண்கள் உணர்வுபூர்வமாக அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம். எங்கள் தலைவரோட ஒழுக்கத்திற்கு அவரால் சவால் விட முடியுமா? திராவிடத்தில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் எங்கள் தலைவரின் ஒழுக்கத்திற்கு சவால் விட முடியுமா என அந்த பெண் கேள்வி கேட்டுள்ளார்.